தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்த இரண்டரை வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் உறவினர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், விளையாடி கொண்டிருந்த குழந்தை எப்படி உயிரிழந்தது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள குருவிகுளம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வாகைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சதீஷ் சுனிதா தம்பதி. இவருடைய இரண்டரை வயது குழந்தை வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்துள்ளது. திடீரென குழந்தை மயக்க நிலையில் இருந்ததால் உடனடியாக உறவினர்கள் குழந்தையை மீட்டு சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனை கொண்டு வந்துள்ளனர். குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறினர். அதனால் குடும்பத்தினர்கள் மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மர்மமான முறையில் இறந்த இரண்டரை வயது குழந்தையை பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அனுப்பி வைத்தனர். வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்த இரண்டரை வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் மத்தியில் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து குருவிகுளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சுப்பிரமணியன் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.